சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. நாளை டிசம்பர் பத்தொன்பது மற்றும் இருபது ஆகிய இரண்டு நாட்கள் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் ஈரோடு மாவட்டத்துக்கு வருகிறார். ஈரோட்டில் கள ஆய்வு நிகழ்ச்சிக்காக அவர் வருகிறார். அதாவது ஈரோடு மாவட்டத்தில் செயல்படுத்தப்படுகிற அரசு திட்டங்கள் எந்த நிலையில் இருக்கின்றன, எப்போது பூர்த்தியடையும் என்பது பற்றி அதிகாரிகளுடனான ஆய்வு, அதோடு சேர்த்து திமுக நிர்வாகிகள் உடன் ஆய்வு, அதாவது அரசு திட்டங்கள் ஆய்வு, கட்சி ஆய்வு என ரெண்டு ஆய்வுகளை முன்னிறுத்தி இந்த பயணத்தை மேற்கொள்கிறார். நாளை ஈரோடு வரும் முதலமைச்சர் தேமுதிக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சந்திரகுமாருடைய இல்ல திருமண விழாவில் பங்கேற்கிறார். அதன் பிறகு நாளையே ஈரோடு மாவட்ட திமுக நிர்வாகிகள் உடனான கள ஆய்வு கூட்டமும் நடைபெறுகிறது. இந்த நிலையில் முதலமைச்சரின் இந்த ஈரோடு மாவட்ட நிகழ்ச்சி ஆரம்பத்தில் திட்டமிடப்பட்ட போது E V K S Elangovan அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் எதிர்பாராத வேலையாக அவர் இடையிலே அவர் காலமாகிவிட இப்போது E V K S Elangovan சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில், அதாவது ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் E V K S Elangovan பங்கேற்க இயலாத நிலையில் இந்த அரசு விழாவிலே முதலமைச்சர் கலந்து கொள்கிறார். அரசு விழாவிலேயே அது பற்றியும் முதலமைச்சர் பேசுவார் என்று காங்கிரஸ்காரர்களும் எதிர்பார்க்கிறார்கள், திமுகவினரும் எதிர்பார்க்கிறார்கள். அதே நேரம் இன்னொன்று, நாளை நடைபெற இருக்கிற ஈரோடு மாவட்ட கள ஆய்வு, அதாவது கட்சி நிர்வாகிகளுடனான ஆய்வுக் கூட்டத்தில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் திமுகவே போட்டியிட வேண்டும் என்கிற கோரிக்கையை முதலமைச்சர் ஸ்டாலினிடம் திமுக நிர்வாகிகள் வலியுறுத்த இருப்பதாக, அதுவும் குறிப்பாக இளைஞரணி நிர்வாகிகள் இந்த விஷயத்தில் உறுதியாக இருப்பதாகவும் திமுகவுக்கு உள்ளிருந்தே ஒரு தகவல் வருகிறது. ஏற்கனவே நாம் இது பற்றி பேசியிருந்தோம். அதாவது ஈரோட்டிலிருந்து யார் யாரை வேட்பாளராக போடலாம் என்பது வரைக்கும் கூட ஒரு உத்தேச பட்டியல் கூட திமுகவின் இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு ஏற்கனவே ஈரோட்டிலிருந்து அனுப்பப்பட்டு விட்டது என்று கூட நாம் சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் நாளை முதலமைச்சரிடம் ஈரோடு மாவட்ட திமுக நிர்வாகிகள் இதை நேரில் வலியுறுத்தவும் ஒரு வாய்ப்பாக அந்த கட்சி ரீதியான இந்த கூட்டத்தை அவர்கள் பயன்படுத்தப் போகிறார்கள் என்றும் திமுக நிர்வாகிகளே கூறுகிறார்கள். திமுக என்ன சொல்றாங்கன்னா, நாம் ஏற்கனவே அவருடைய மகன் இறந்த போது E V K S Elangovan அவர்களை வேட்பாளராக இங்கே இங்கே நிறுத்தினோம். மீண்டும் அவரது குடும்பத்தில் இருந்தே இன்னொரு ஒரு வேட்பாளர் நிறுத்தினால் அது வந்து மக்களிடம் சென்டிமெண்ட்டாக அது எடுபடுமா என்று தெரியவில்லை. இன்னொன்று, காங்கிரஸ்காரர்களே மீண்டும் ஈவிகேஎஸ் வீட்டிலிருந்து ஒருவர் வருவதை சென்டிமெண்ட்டாக காங்கிரஸ்காரர்களும் விரும்பவில்லை. இந்த நிலையில் அன்றைக்கு ஈவிகேஎஸ் இளங்கோவன் என்ற ஒரு ஒரு பலமான ஒரு பாப்புலாரிட்டியான வேட்பாளராக அவர் இருந்தார். ஆனால் அவருக்கு பின்னால் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியில் அப்படி ஒரு ஆள் இல்லை. ஒருவேளை எதிர்க்கட்சிகளுடைய வியூகம் நம்மை இந்த இடைத்தேர்தலில் சட்டமன்ற தேர்தலுக்கு மிக முன்பாக மிக நெருக்கமாக நடக்கக்கூடிய ஒரு இடைத்தேர்தல் என்பதால் இதில் எதிர்க்கட்சிகளின் வியூகம் என்ன மாதிரி இருக்கிறது என்று நாம் யோசிக்க வேண்டும். அதனால் இங்கே திமுக போட்டியிடுவது ரொம்ப பெட்டராக இருக்கும் என்பது திமுக நிர்வாகிகளின் கருத்து. இதை காங்கிரஸ் கட்சியிடமிருந்து பிடுங்கினோம் என்று இல்லாமல் காங்கிரஸ்காரர்களுடைய சம்மதத்தோடே, இன்னும் சொல்ல போனால் காங்கிரஸ்காரர்களே இதை அறிவித்தால் நன்றாக இருக்கும் என்பதுதான் ஈரோடு திமுக நிர்வாகிகளின் ஒரு கருத்தாக இருக்கிறது. ஆனால் முதலமைச்சர் இப்போது வரை அந்த ஈரோடு கிழக்கு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது, எனவே அது காங்கிரசுடைய சட்டமன்ற தொகுதிதான் என்பதில் முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதியாக இருக்கிறார் என்று சொல்கிறார்கள். ஈரோடு சென்று வந்த பிறகு முதலமைச்சரின் முடிவில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பிருக்குமா என்பது அது காலத்தின் கைகளில் இருக்கிறது. அதே நேரம் இதற்கிடையில் ஈவி கே இளங்கோவன் அவர்களின் இரண்டாவது மகன் சஞ்சய் சம்பத் தன் தந்தை மறைவுக்கு அரசு மரியாதை அளித்ததற்காக முதலமைச்சரை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்திருக்கிறார் என்றும் இங்கே சென்னையிலிருந்து வரும் தகவல்கள் சொல்கின்றன. இதையடுத்து இன்னொரு முக்கியமான திமுக சம்பந்தமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் ஈரோடு பயணம் முடித்துவிட்டு சென்னைக்கு வந்த பிறகு வருகிற டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி திமுகவின் தலைமை செயற்குழு கூட்டம் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே ஒரு முறை அறிவிக்கப்பட்டு அது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முக்கியமான அங்கே அலுவலர் இருப்பதால் அந்த நேரத்தில் நாடாளுமன்ற கூட்டம் நடப்பதால் இந்த தலைமைச் செயற்குழு கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. அதன்படி இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய அந்த கூட்டத்திலே முக்கியமான அஜெண்டா என்ன அப்படின்னு திமுக வட்டாரத்தில் நாம் விசாரித்த போது, வழக்கமாக அந்த அறிவிப்பில் கழக ஆக்கப்பணிகள் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனால் அது என்ன ஆக்கப்பணி அப்படின்னு கேட்கும்போது தான் திமுகவுடைய இருநூற்றி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் திட்டம் என்று திமுகவினரே நம்மிடம் சொல்கிறார்கள். அது என்னங்க இரநூத்தி முப்பத்தி நாலு கோடி திட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருநூறுக்கு மேல் வெல்வோம் என்று நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், அவங்க விமர்சிக்கிறாங்க அவங்க விமர்சிக்கிறாங்க. அது வெளியே ஒரு பக்கம் இருந்தாலும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்காக சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு கோடி ரூபாய் வீதம் நன்கொடை வசூலித்து தர வேண்டும் என்று அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும் ஏற்கனவே உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இருநூத்தி முப்பத்தி நாலு இன்ட்டு ஒன்று இருநூத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் தேர்தல் வளர்ச்சி நிதியாக வசூலித்து கட்சிக்கு அனுப்ப வேண்டும் என்பதுதான் உத்தரவு. அதுக்கான என்னென்ன நடைமுறைகள் என்பதும் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட செயலாளர் ப்ளஸ் மாவட்ட பொருளாளர் இரண்டு பேர் பெயரிலும் ஜாயிண்ட் அக்கவுண்ட் ஓப்பன் செய்ய வேண்டும். இதில் முக்கியமான இது விஷயம்னா, ஒருவேளை அந்த மாவட்ட செயலாளர் கட்சியிலிருந்து அந்த பதவியிலிருந்து மாற்றப்பட்டால் அதன் பிறகு யார் அங்கே மாவட்ட செயலாளராக இருக்கிறாரோ, யார் அங்கே மாவட்ட பொருளாளராக இருப்பாரோ அவர்கள் தான் அந்த அக்கௌண்ட்டை வைத்திருப்பார்கள். இந்த விதியின்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் செய்யப்பட்டிருக்கிறது. இதிலே ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு கோடி ரூபாய் நிதி வசூல் செய்ய வேண்டும். அதிலும் என்னவென்றால் ஒருவரிடம் இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் வாங்கக்கூடாது. நீங்கள் வந்து உங்களுக்கு ரசீது புக்கு அடித்து கொடுத்துருவோம், அதில் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் யாரிடமும் நிதி வசூல் வாங்கக்கூடாது. ஒருத்தர் வந்து பத்தாயிரம் தர்றேன் அப்படின்னு சொன்னார்னா அவர்கிட்ட ரெண்டாயிரம் வாங்கிட்டு அவர் சொல்கிறவங்க மீதி நாலு பேர் அவங்க பேரில் ரெண்டாயிரம் போட்டு அவங்களுடைய, அதாவது யார் பணம் கொடுக்கிறார்களோ அவர்களுடைய செல் நம்பர், அவருடைய கையெழுத்து, அவர்களுடைய ஊர், இதுதான் அந்த அந்த அடிக்கட்டையில் இருக்கணும் என்றெல்லாம் சொல்லி இதுக்கான ஏற்பாடுகள் கடந்த ரெண்டு வாரங்களுக்கு முன்பே ஆரம்பிக்கப்பட்டு விட்டன. அதிலே இன்னும் சில மாவட்டங்கள் தாங்களுக்கு வைக்கப்பட்ட அந்த தேர்தல் நிதியை இன்னும் அறிவாலயத்திடம் ஒப்படைக்கவில்லை, அந்த கணக்கை ஒப்படைக்கவில்லை. இந்த நிலையில்தான் இந்த தலைமைச் செயற்குழு கூட்டம் கூடி அது பற்றி ஒரு மாவட்ட செயலாளர்களுக்கும் அந்த முக்கிய நிர்வாகிகளுக்கும் இது பற்றி பேசி என்ன எடுக்க போறீங்க, எப்போ முடிக்க போறீங்க என்று கேட்பதற்கான அந்த ஆலோசனையும் இந்த கூட்டத்தில் நடைபெற இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இருநூத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் தேர்தல் செலவு போதுமா என்று நீங்கள் கேட்கலாம். ஏனென்றால் அண்மையில் நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எவ்வளவு செலவானது என்று பார்த்தோம். அதே போல சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எவ்வளவு செலவானது என்று பார்த்தோம். இருந்தாலும் இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் என்பது அக்கௌண்ட்டில் வந்துடும். மக்களிடம் வசூல் செய்து திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் மக்களிடம், வர்த்தகர்களிடம் வசூல் செய்து அதன் வழியாக பெறப்பட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாயை அந்தந்த மாவட்ட தேர்தல் பணிகளுக்கு பயன்படுத்தலாம் என்பதுதான் இதோட திட்டம். இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் தேர்தல் நிதி என்ப என்ற ஒரு அஜெண்டாவும் இந்த தலைமை செயற்குழு கூட்டத்திலே விவாதிக்கப்படும் என்று சொல்கிறார்கள். அடுத்ததாக அதிமுக வட்டாரத்தில் இரட்டை இலை சின்னம் அந்த விவகாரம் மீண்டும் சூடுபிடித்திருக்கிறது. அதாவது திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் அதிமுகவுடைய இந்த உரிமையியல் பிரச்சனைகள் அந்த வழக்குகள் முடியும் வரை இரட்டை இலை சின்னத்தை இன்னாரிடம் ஒப்படைக்கக்கூடாது, அதிமுகவுடைய இரண்டு மூன்று பிரிவுகளில் ஒன்றிடம் ஒப்படைக்கக்கூடாது, அவரோட நோக்கம் எடப்பாடியிடம் ஒப்படைக்கக்கூடாது என்று ஒரு வழக்கு தொடர்ந்தார். அதற்கு அதிமுக தரப்பில் தொடரப்பட்ட அந்த பதிலில் சூரியமூர்த்தி அதிமுகவிலே இல்லை, அவர் நீக்கியாச்சு, கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர் கட்சிக்கு எதிராக வழக்கு தொடுக்க முடியாது என்பது பைலா, அதனால இந்த வழக்கை நீங்கள் டிஸ்மிஸ் பண்ணணும் என்று நீதிமன்றத்தில் வாதம் வைக்கப்பட்டது. இந்நிலையில் தேர்தல் ஆணையம் இதில் என்ன செய்ய போகிறது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டது. அப்போது தேர்தல் ஆணையம் வருகிற டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி இது சம்பந்தமாக அனைத்து தரப்பினரும் நேரில் ஆஜராகி, அவருடைய ரெப்ரசன்டேட்டிவ்கள் நேரில் ஆஜராகி வந்து விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் என்று கோர்ட்டிலே சொல்லியிருந்தார்கள். இது ஒரு ஒரு பக்கம் என்றால், இன்னொரு பக்கம் அதிமுக பிரமுகர் பெங்களூர் புகழேந்தி அவரும் இப்போது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டு விட்டவர் தான். அவர் ஏற்கனவே தேர்தல் ஆணையத்திடம் இதே போல ஒரு மனு கொடுத்து அது ஆறு மாதங்களுக்கு மேலாகியும் அதில் நடவடிக்கை எடுக்காததால் அவர் தேர்தல் ஆணையம் அமைந்திருக்கிற அந்த எல்லைக்கு உட்பட்ட டெல்லி உயர்நீதிமன்றத்தை அவர் நாடினார். டெல்லி உயர்நீதிமன்றமும் இன்று இது குறித்து தேர்தல் ஆணையம் என்ன செய்ய போகுது என்று கேட்கிறார்கள். அந்த வழக்கிலும் இதே போல் இருபத்தி மூணாம் தேதி இந்த இரட்டை இலை சின்னம் பற்றி அனைத்து தரப்பினரும் கருத்து கூறுமாறு நாங்கள் கேட்டிருக்கோம். அப்போ வந்து இவற்றையும் நாங்கள் கேட்போம் என்று தேர்தல் ஆணையம் அங்கேயும் ஒரு பதில் சொல்லியிருக்கிறது. ஆக வருகிற டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி இரட்டை இலை யாரிடம் இருக்க வேண்டும் என்று அவரவருடைய வாதங்களை தேர்தல் ஆணையத்தின் முன் நேரில் ஆஜராகி அளிக்க வேண்டும் என்று இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் அளித்த அந்த பதில் டெல்லி உயர்நீதிமன்றத்திலும் அளிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இதுவரைக்கும் இரட்டை இலை சின்னம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்தபோது அப்போதும் இதே ஒரு ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. என்னென்னா, அப்போதைய இடைக்கால பொதுச் செயலாளராக இருந்த எடப்பாடி பழனிசாமி உச்சநீதிமன்றத்தை அணுகினார். அதாவது நாங்கள் தான் பொதுச் செயலாளர், நாங்கள் தான் அதிமுக என்று நாங்கள் தேர்தல் ஆணையத்திடம் கூறியும் எங்களுக்கான அந்த இதை வந்து அங்கீகரிக்க தேர்தல் ஆணையம் தாமதம் செய்கிறது. அதனால் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வருது, அதில் நாங்கள் போட்டியிட வேண்டும் என்பதால் எங்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்க உத்தரவிட வேண்டும் என்று அப்போது எடப்பாடி பழனிசாமி உச்சநீதிமன்றம் சென்றார். அந்த வழக்கில் அவைத்தலைவர் தலைமையில் பொதுக்குழுவை கூட்டி அதிலே ஒரு பொது வேட்பாளரை தேர்வு செய்து தாருங்கள், அதை தேர்தல் ஆணையம் அது பற்றி பரிசீலித்து உரிய முடிவெடுக்கும் என்று உச்சநீதிமன்றம் சொன்னது. அதே போல அப்போது பொதுக்குழுவை கூட்ட அவகாசம் இல்லாததால் அதிமுகவின் பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரிடம் ஒப்புதல் பெற்று அதிமுகவுடைய ஈரோடு கிழக்கு வேட்பாளர் தென்னரசு அப்போது அறிவிக்கப்பட்டார். அதன் பிறகு ஓபிஎஸும் அவரை ஆதரித்தார். அந்த அது வேற கதை. இந்த நிலையில் மீண்டும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வருகிற இந்த நிலையில் மீண்டும் இரட்டை இலை சின்னத்துக்கு சிக்கலா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. இதற்கிடையில் தான் இன்னொரு இதில் ட்விஸ்ட் இருக்கு. கடந்த டிசம்பர் பன்னெண்டாம் தேதி டெல்லி சென்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஒரே நாள் அங்கே இருந்துவிட்டு அடுத்த நாள் டிசம்பர் பதிமூணு சென்னை திரும்பிவிட்டார். அதன் பிறகு மதுரையில் நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்றுவிட்டு அவர் செய்தியாளரிடம் அவர் அவர் வெளியே பேசும்போது என்டிஏக்குள்ள அதிமுகவும் வர வேண்டும் என்று ஒரு வேண்டுகோள் வைத்திருக்கிறார். அதற்கு அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் உடனடியாக மறுப்பும் அவர் வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கா என்ற ஒரு கேள்வியும் அதிமுக நிர்வாகிகள் மத்தியில் ஓங்கி ஒலித்து வருகிறது. அதாவது தேர்தல் ஆணையம் இருபத்தி மூணாம் தேதி இந்த இரட்டை இலை சின்னம் சம்பந்தமாக அவரவர் தரப்பு விளக்கங்களை அளிக்கலாம் என்று ஒரு தேதி குறித்திருக்கிறது. இந்த நிலையில் அதிமுக ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் பாஜக விரும்புகிறது. அப்படி ஒன்றாக இருக்கிற அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர வேண்டும் என்று டிடிவி தினகரன் சொன்னதற்கும் இதற்கும் ஏதேனும் முடிச்சுகள் விழுமா என்ற ஒரு எதிர்பார்ப்பு மீண்டும் எழுந்திருக்கிறது. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் விரைவில் நிச்சயம் நடக்க இருக்கிறது. ஏனென்றால் சட்டமன்ற அலுவலகம் ஈரோடு கிழக்கு தொகுதி காலியானது என்று தேர்தல் ஆணையத்துக்கு தகவல் அனுப்பிவிட்டது. இதையடுத்து முறைப்படி இடைத்தேர்தலுக்கான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு தேதியும் முடிவு செய்யப்படும். இந்த நிலையில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்குள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான எதிர்க்கட்சிகளின் கூட்டணியை, அதாவது திமுகவை எதிர்க்கிற ஒரு வலிமையான கூட்டணியை அமைக்க வேண்டும் என்ற டிடிவி தினகரன் உள்ளிட்ட சிலர் அதற்காக முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்குள் அதிமுகவுடைய உட்கட்சி பிரச்சனைக்கும் பாஜகவுடைய தலையீட்டின் காரணமாக ஒரு திணிக்கப்பட்ட ஒரு தீர்வு கிடைக்குமா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு பக்கம் வந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் எடப்பாடி அவர் தரப்பிலே உறுதியாக சொல்கிறார்கள், இதெல்லாம் எத்தனையோ தடவை இதே மாதிரி எலெக்ஷன் கமிஷன் நோட்டீஸ்னாங்க, நீங்கள் பதில் கொடுங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அடுத்தடுத்து நாங்கள் பொதுக்குழுவை ரொம்ப அமைதியாக நடத்தி முடித்து எடப்பாடி பழனிசாமி தான் எங்கள் பொதுச் செயலாளர் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமின்றி உறுதியாக அதிமுக இருக்கிறது. இந்த நேரத்தில் பாஜகவும் டிடிவியும் சேர்ந்து வீண் குழப்பத்தை உண்டு பண்ணுவதற்காக இது போல சில வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மற்றபடி இதில் சட்ட ரீதியாக இரட்டை இலையை எங்களிடமிருந்து பறிக்கவே முடியாது என்று எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் உறுதியாக சொல்கிறார்கள். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.